டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி இருபத்தி ஓராவது வீடியோ. இதற்கு முன்பதாக இருபது வீடியோக்கள் போட்டிருக்கிறோம், அவற்றையும் பாருங்கள். இவையெல்லாம் ஆங்கிலம் வாசிக்க சிரமப்படுவதற்காக தயாரிக்கப்பட்டது. இது நீங்கள் சுலபமாக ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கலாம் இதெல்லாம் பார்ப்பதன் மூலமாக. இப்பொழுது இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னா, சில ஓசைகள், ஆங்கிலத்தில் உள்ள உயிர் ஓசைகளை பார்க்க போகிறோம். அதெல்லாம் இரண்டு உயிரோசைகள் சேர்ந்து ஒரு புதிய உயிரோசையை கொடுக்கிறது ஆங்கிலத்தில். அப்படிப்பட்ட ஓசையை தான் நாம் முதலாவது பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பதினேழு சவுண்ட்ஸை பார்த்துட்டோம் ஆங்கிலத்தில் உள்ள ஓசைகள். இப்போ பதினெட்டாவது சவுண்டு இது வந்து ஏ, சரியா? ஏ அப்படின்ட்டு இந்த ஏ அப்படிங்கிற ஒரு ஓசையும் அ என்ற ஓசையும் நல்லா கவனிங்க. ஏ அப்படிங்கிற ஓசையும் அ என்ற ஓசையும் சேர்ந்து ஏ அப்படின்னு ஒரு ஓசையை தருகிறது. இதற்கு உதாரண வார்த்தை ஹேர், சரியா? முடியை வந்து நம்ம அப்படி தான் சொல்கிறோம், ஹேர். அடுத்து உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், அதே ஓசை கொண்ட வார்த்தைகள். முதல் வரிசை there, parent, air, care, where. அடுத்த வரிசை ஹேர், ஷேர், வேர், ஏரியா. அடுத்த வரிசை சேர், ஃபேர், பேர், ரேர். அடுத்த வரிசை ப்ரிப்பேர், பேர், ஸ்பேர், ரிப்பேர். அடுத்தது சவுண்ட் நைன்டீன், பத்தொன்பதாவது ஓசை. இது ஐ என்ற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை மை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். அதாவது இதெல்லாம் ஐ என்ற ஓசை கொண்ட வார்த்தைகள். சரி, அந்த ஐ என்பதும் இரண்டு உயிரோசைகள் கலந்தது. அ என்ற ஓசையும் இ என்ற ஓசையும், ஐ அப்படின்ற ஓசை. இப்போ வார்த்தைகள் life, my, behind, find, mine. இரண்டாம் வரிசை line, five, fine, sign, idea. அடுத்த வரிசை cry, shy, fight, ட்ரை, லைம். அடுத்த வரிசை லைட், ட்ரை, பிரைட். அடுத்தது சவுண்ட் டுவெண்ட்டி. இது அவு என்ற ஓசை. அந்த சிம்பலை தான் அங்கே கொடுத்துருக்கு. இந்த இரண்டு சாய்வு கோடுகளுக்குள்ளே ஒரு சிம்பல் கொடுத்துருக்கு இல்லையா, அது வந்து அவு என்ற ஓசை. இது ஏரில் ஆரம்பித்து ஊல முடியும். சரியா? இந்த சவுண்டு வந்து ஏல ஆரம்பித்து ஊல முடியும். அதுதான் அவு. இதற்கு உதாரண வார்த்தை கவ். கீழே உள்ள வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். முதல் வரிசை now, cow, love, dove, house. அடுத்த வரிசை மவுஸ், டவுட், ஃபவுண்ட், மவுத். இப்பொழுது அடுத்த பக்கம் ப்ரௌன், டவுன், அவுட், அபவ். இரண்டாம் வரிசை அபவுட், சவுத், ஹவுண்ட், மவுண்ட். மூன்றாம் வரிசை ஃபவுண்டன், சவுண்ட், கிரவுண்ட். நான்காம் வரிசை க்ரௌன், தௌசண்ட், பவுடர். அதற்கு கீழே கான்சோனன்ட்ஸ் அவை கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது மெய் எழுத்து ஓசையுள்ள உச்சரிப்புகள். தமிழில் மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி அந்த ஓசையுள்ள எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம உயிரெழுத்துக்களை பார்த்தோம், கலப்பு உயிரெழுத்துக்களை பார்த்தோம். உயிரெழுத்துக்கள் ஆங்கிலத்தில் வவல்ஸ் அப்படின்றாங்க. கலப்பு உயிரெழுத்துக்கள் ரெண்டு மூணு உயிரெழுத்துக்கள் கலந்தது, அதெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறோம், டிஃப்தாங்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் நம்ம வந்து இந்த இரண்டு உயிரெழுத்து ஓசைகள் கலந்ததை தான் பார்க்குறோம். இப்பொழுது இந்த கான்சோனன்ட்ஸை பார்க்க போகிறோம். சவுண்ட் டுவெண்ட்டி ஒன், இருபத்தி ஓராவது ஓசை. அது இப்பு என்ற ஓசை, இப்பு அப்படிங்கிற ஓசை. இது கான்சோனன்ட். இதற்கு உதாரண வார்த்தை பென். அதற்கு கீழே உள்ள வரிசையை நான் வாசிக்கிறேன். பேன், பாட், பார்க், பீப்புள். இரண்டாம் வரிசை ஆப்பிள், ஓப்பன், சூப்பர், கப். அடுத்த வரிசை டிப், Sip, soap, top, tape. இந்த வார்த்தைகளில் இப்பு என்ற உச்சரிப்பு இருக்கிறது. சரி, அடுத்தது சவுண்ட் டுவெண்ட்டி டூ. இது இப்பு என்ற உச்சரிப்பு. சரியா? இப்பு. இதற்கு உதாரண வார்த்தை பால். இந்த ஓசை அடங்கியுள்ள வார்த்தைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றை வாசிக்கிறேன். Bat, ball, boat, big, bone. அடுத்த வரிசை அபவுட், ரிப்பன், ரப்பர், நாப். அடுத்த வரிசை ரப், டப். அடுத்த பக்கம் சவுண்ட் டுவெண்ட்டி த்ரீ. இது இட்டு என்ற உச்சரிப்பு, டு அப்படின்னு. அதுதான் அந்த சிம்பிளை கொடுத்துருக்கோம். ரெண்டு சாய்வு கோடுகளுக்கு நடுவில் ஒரு டீ மாதிரி சிம்பிள் இருக்குல்லையே, அதுதான். உதாரண வார்த்தை டீ. அதற்கு அடுத்து உள்ள வரிசையில் உள்ள வார்த்தைகள் டேப், டால், பட்டர், வாட்டர். அடுத்த வரிசை kitten, at, coat, jet, mat. அடுத்த வரிசை rat, right. Next sound twenty four. இது டு என்ற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை டாக். கீழே உள்ள வார்த்தைகளை படிக்கிறேன். இந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த டு என்ற உச்சரிப்பு கொண்டவை. டால், டாங்கி, டாலர், டிப். அடுத்த வரிசை சடன், மட், வுட், ரோடு. அடுத்த வரிசை ரீடு. அதற்கு கீழே சவுண்டு டுவெண்ட்டி ஃபைவ், இருபத்தைந்தாவது ஓசை. இது ச் என்ற ஓசை. இதற்கு உதாரண வார்த்தை சீஸ். அதை அடுத்த வரிசை சேர், சின், சியர், பிக்சர். அடுத்த வரிசை கிச்சன், பேட்ச், வாட்ச், லேட்ச். அதை அடுத்த வரிசை கோச். இந்த வீடியோவில் இவ்வளவு ஓசைகள், இவ்வளவு வார்த்தைகள் தான். இவற்றை மனதில் பதிய வையுங்கள். இது மனதில் பதியலைன்னா இந்த வீடியோவை மீண்டும் போட்டு கேட்டு பாருங்கள், பயிற்சி செய்யுங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்கள். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.